சிவாய நம. சிவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாய நம. சிவ சிவா சிவா. நாம நேற்று ஒரு பதிவு ஒன்று பார்த்துருந்தோம். அது என்ன பதிவுன்னு கேட்டீங்கன்னா, திருமந்திரத்தில் இருக்கக்கூடிய அட்டமா சித்திங்கிற இருக்கக்கூடிய அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடலை நம்ம பார்த்தோம். இன்னைக்கு அதே மாதிரி திருமந்திரத்தில் இருக்கக்கூடிய அட்டமா சித்தியில் இருக்கக்கூடிய ஒரு பாடலை, அதாவது ஒரு மந்திரத்தை நம்ம ஆழ்ந்து பார்க்கலாம். ரொம்ப எளிய விளக்கமாக இருக்கும், இருந்தாலும் ஆழ்ந்த பொருளை இருக்க பொருளை கொண்டதாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து வெளிப்படுத்தக்கூடிய தன்மையை வந்து அழகா வந்து திருமூலர் வந்து சொல்லியிருப்பார். அது என்ன மந்திரம் பார்த்தீங்கன்னா, சிவாய நம. ஓதம் ஒலிக்கும் உலகை வலம் வந்து பாதங்கள் நோவ நடந்தும் பயனில்லை, காதலில் அண்ணலை காண இனியவர் நாதன் இருந்த நகர் அறிவாரே. சிவாய நம. அறுபத்தெட்டாவது பாடலாக இருக்கக்கூடிய அட்டமாசித்தில் இருக்கக்கூடிய அத்தியாயத்தில் அறுபத்தெட்டாவது மந்திரம். ஓதம் ஒலிக்கும் உலகை வலம் வந்து பாதங்கள் நோவ நடந்தும் பயனில்லை, காதலில் அண்ணலை காண இனியவர் நாதன் இருந்த நகர் அறிவாரே. சிவாய நம. ஓதம் ஒலிக்கும் உலகை வலம் வந்து, ஓதம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீர் நிறைந்தது என்று அர்த்தம். நீரா சூழப்பட்ட இவ்வுலகை கால் நோவ நடந்து, அதாவது வலம் வந்து எந்த பயனும் கிடையாது. அப்படி என்றால் இறைவனை எவ்வாறு வணங்க வேண்டும்? காதலில் அண்ணலை காண இனியவர். இது வந்து பார்த்தீங்கன்னா காதல்ங்கிற ஒரு தன்மை நாம யதார்த்தமான ஒரு வாழ்வில் இருக்கக்கூடிய ஒரு அன்புங்கிற நிலையில கிடையாது. இந்த காதல்ங்கிற தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, கருணையின் உள் நிறைந்திருக்கக்கூடிய ஆற்றல். அது என்ன கருணை? ஒருத்தருக்கு ஒருத்தர் பாவப்பட்ட ஒருத்தரை காணும் பொழுது நமக்கு நம்மை அறியாமல் ஒரு கருணை வருது. அந்த கருணையா கேட்டீங்கன்னா இல்லை. மனம் கசிந்து சிவத்தை நினைந்து உள்ளம் உருகி இருக்கக்கூடிய தன்மையை தான் இங்க திருமூலர் வந்து அழகா சொல்றார். காதலில் அண்ணலை காண இனியவர். அப்போ உள்ளுக்குள் வந்து ஒரு கருணை, அந்த தன்மை வந்து இறைவன் மேல் இருக்கக்கூடிய அந்த தன்மை, மனம்ங்கிற தன்மை, கருணை, அந்த உருகி அந்த அன்பை வந்து இறைவன்பால் செலுத்தும் பொழுது காணக்கூடிய உயிர்களுக்கு எல்லாமே நாம் மிகுந்த பாசம் கொண்டு இருப்போம். யாரிடமும் கோபம் வராது, யாரிடமும் பொறாமை வராது. இப்படி காமம், கோபம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம், அசூயை, இடும்பை என்ற எட்டு விகாரங்கள் உள்ளில் எழாது, நன்மை தீமை இல்லாது, எந்தொரு நிலையும் கொள்ளாது, மனம் வெறுமையில் நிலைக்கச் செய்து இறைவன் மட்டுமே சதா என் ஜீவன் என்று எண்ணி இருப்போர்க்கு இறைவன் மிக அழகாய் காட்சி கொடுப்பார். அப்படி இறைவன் காட்சி கொடுக்கக்கூடிய இடமானது எதுன்னு கேட்டீங்கன்னா, பரம் என்கின்ற நிலை கொண்ட சித்தம். பரம் அப்படிங்கிறது என்னங்கிறத நேற்றே பார்த்தோம். வெறுமை சூழ்ந்த நிலை, சித்தத்தில் நிலைத்த வெறுமை, இதுதான் பரம். அந்த பரத்துக்குள் இருக்கக்கூடிய இறைவனின் இருப்பிடத்தை உள்ளில் ஆழ்ந்து அறியக்கூடிய தன்மை உண்டாகும். எப்படி? மனதை உருக்கி அன்பு என்ற தன்மையை உள்ளில் பெருக்கி கருணை என்கின்ற தன்மையை உள்ளில் கொண்டு இருப்போர்க்கு இறைவனாரின் இருப்பிடம் நன்கு அறியப்பெறும். இதுதான் இதில் உள்ள மெய்ப்பொருள் விளக்கம். சிவாய நம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாய நம. சிவ சிவா குருநாதா.